வணக்கம், வந்தனம், நமஸ்தே ஆதித்யா மக்களே. நான் உங்க மகாலட்சுமி. இது உங்களோட புத்தம் புதிய ஷோ புதிய மனிதா. ஸோ நம்மளை சுத்தி நம்ம இந்த உலகத்துல ஏகப்பட்ட மனுஷங்க இருக்காங்க, நிறைய ஸ்டார்ஸ் அவங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சில முக்கியமான ஸ்டார்ஸை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுக்காக தான் இந்த ஒரு ஷோ ஆதித்யால புதிய மனிதா. நம்ம நிகழ்ச்சியோட முதல் விருந்தினர் நம்மள ஒருத்தர், நம்ம எல்லாத்துக்குமே முக்காவாசி பேத்துக்கு பரிச்சயமானவர், ரொம்ப சின்ன பையன், இளம் வயதிலேயே ஏகப்பட்ட சாதனைகளை படைச்ச விக்னேஷ் ராஜ். வணக்கம் சார்.
வணக்கம்.
So artist Vignesh Raj, ஆக்சுவலாக உங்களை பற்றி நான் படிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் ஆச்சுங்க நான் படிச்சு முடிக்கவே முழுசா. ஒரு புக்கே எழுதிடலாம் போல, எஸ்பெஷலி ரெண்டு வால்யூம் வச்சு எழுதிடலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. எப்படி உங்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே டைம் இருக்கு?
Vignesh Raj, secretary of Coimbatore Art Foundation, secretary Lalit Kalakshetra, associate professor Raviraj College of Fine Arts, proprietor Art Trends Art Gallery. இது இல்லாமல் வந்து எப்படி டைமை வந்து மேனேஜ் பண்ணுறேன்னா, நம்ம எதில் வந்து do what you love, love what you டூன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான். ஸோ அப்படி தான் வந்து என் லைஃப்பை வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு இது வரைக்குமே.
அதுதான் நான் அந்த கேள்வி தான் கேட்கணும்னு நினைச்சேன். எப்படி உங்களுக்கு தூங்குறதுக்கு டைம் இருக்கா இல்லையா? சாப்பிட்றீங்களா, சாப்பிட கூட மாட்டேங்கிறீங்களா?
சம்டைம்ஸ் வந்து பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சில் ஸ்கிப் பண்ணிடுவேன். ஓ டைம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு பண்ண ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது, ஆர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து சாப்பாடோட இது அதிகமாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால இதில் வந்து நம்மளுக்கு ஒரு தனி உலகத்தில் இருக்க மாதிரி, ஒரு இரண்டாம் உலகம் மாதிரி தனி உலகத்தில் இருக்க மாதிரி ஃபீல் ஆகும்.
அதுதான் பார்க்க தான் மக்களே ஒரு ஒரு சின்ன பையன் படம்னா இவங்களுக்கே ஒரு சின்ன குழந்தை இருக்காரு அப்படின்னா பாத்துக்கோங்களேன், இல்லையா? எவ்வளவு வயசாகுது உங்க பையனுக்கு?
எனக்கு வியான்னு சொல்லிட்டு ஒன்றரை இயர்ஸ் ஆச்சு பையனுக்கு. ஸோ அவரும் பயங்கரமாக ஆக்டிவாக நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே, ஸோ உங்களோட குடும்பத்தை பத்தி நீங்க சொல்லுங்க.
என்னோட அப்பா வந்து எமினென்ட் ஆர்டிஸ்ட் திரு ரவிராஜ் அவர்கள். ஸோ அவரோட புக்ஸ் ஆகட்டும் த்ரூ தமிழ்நாடு அவரை பற்றி தெரியும். அம்மா வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃப் நிர்மலா ரவிராஜ்னு சொல்லிட்டு, என் ஒய்ஃப் வித்யாலக்ஷ்மி. ஸோ அவங்களும் ப்ராக்டிக்கலாக ஒரு டான்சர். ஃபேமிலி மொத்தமாக ஒரு ஆர்ட் ஃபேமிலியில் இருக்கனால எங்களோட லைஃப் வந்து ஒரு ஆர்ட் ஃபேமிலியாக போயிட்டுருக்கு.
ஸோ கண்டிப்பா உங்களோட ஒய்ஃபுக்கு வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு கிஃப்ட் அப்படின்னா அநேகமா நீங்க வரைஞ்சுதான் கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
இல்லை, அவங்களுக்கு வந்து நான் நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்கேன். ஆனால் போர்ட்ரேட் மட்டும் அவங்களே சொல்லுவாங்க, ஊரில் இருக்க எல்லாரையும் வரைஞ்சி தரேன், என்ன மட்டும் வரைஞ்சி தர மாட்டேறியான்னு கேட்பாங்க.
என்ன சொல்றீங்க? ஐயோ சீரியஸ்? எவ்வளவு வருஷம் ஆச்சு உங்களுக்கு கல்யாணம் ஆகி?
கல்யாணம் ஆகி ஆல்மோஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஆச்சு.
Three years.
but
ஆனா வந்து நீங்க இன்னொரு போர்ட்ரேட் அவங்களுக்கு கொடுக்கல.
இல்லை, அவங்கள வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி வச்சது தான். அதுக்கப்புறம் நிறைய கிளைண்ட்ஸ் வரும், வெளியூர் போகிற ட்ராவல் ஆகும், ஷோஸ் வரும்போது ஒரு ஒரு டைம் கேட்பாங்க, ஊரில் இருக்கவங்கலாம் பண்ண டைம் இருக்குது, என்ன பண்ண டைம் இல்லையா அப்படின்னு.
அதுதான் அதுதான் நீங்க அந்த பெயிண்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து நீங்க அநேகமா கல்யாணத்துக்கு முன்னாடி டைமா இருந்திருக்கும்.
ஆமாம்,
கல்யாணத்துக்கு அப்புறம் பாருங்க அந்த பெயிண்டிங் முடிக்காமே இருக்கு. அநேகமா நீங்க இப்ப என்ன பண்றீங்க, போயிட்டு முடிச்சு கொடுக்குறீங்க உங்களுக்கு ஒரு பெயிண்டிங், சரியா?
கண்டிப்பாக முடிச்சிருவோம்.
ஆர்டிஸ்டா உங்களோட பயணத்தை பத்தி சொல்லுங்க.
இப்போ என்னை பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபாதர் வந்து ஆர்டிஸ்ட் ரவிராஜ். ஸோ அவர் அவரை தொடர்ந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கனால ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஸ்டார்டாக ஸ்டார்டடாக நான் குன்னூரில் போய் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ ஒரு காம்படிஷன் ஆகட்டும் கலந்துக்கிட்டாகட்டும் எனக்கு ஃபஸ்ட்டு நிறைய ஃபெயிலியர்ஸ் இருந்துச்சு. ஒரு காம்படிஷன் ஆர்ட் காம்படிஷன் கலந்துக்கும்போது என்னடா நம்ம என்னதான் நல்லா பண்ணாலுமே ஒரு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. ஒரு காம்படிஷன் போகும்போது நல்லா பக்காவாக வரைஞ்சா ஓ சைஸ் சின்னதாக வரைஞ்சிட்டேன்றாங்க. திடீர்னு பார்த்தா நம்ம வந்து நல்லா தான் பண்ணியிருக்கோம், அந்த பேஜில் வந்து கம்போசிஷன் படிச்சிட்டேன். பேசிக்காக வந்து ஆர்ட் யார் படிக்கிறாங்களோ இல்லையோ ரெண்டு வந்து முக்கியமான விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து எலிமெண்ட்ஸ் அண்ட் பிரின்சிபல்ஸ். இது ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆர்ட்டின் மூலிமா வந்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் பேலன்ஸ் ஆகட்டும், கம்போசிஷன் ஆகட்டும், இது எல்லாத்துலேயுமே நீங்கள் ஆர்ட் மட்டும் இல்லை, இந்த எலிமெண்ட்ஸ் பிரின்சிபல் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மீடியா ஃபீல்டில் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ நீங்க பெயிண்டிங்லாம் பண்ணும்போது எவ்வளோ நேரம் ஆகும்?
இப்போ ஒரு ஆயில் மீடியம் பார்த்துட்டிங்கன்னா அது வந்து ட்ரையிங் பீரியடு ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆகும் ட்ரையிங் ஆகுது. அக்கர்லிக்னா ஒன் டேல ஆகும். வாட்டர் கலர்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஆகும். பென்சில் ட்ராயிங் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒன் ஹவரில் கூட பண்ணிடலாம் நம்ம.
சரி, ஓகே. நீங்க இன்னொரு ஒன் ஹவருக்கு ஃப்ரீ தானே? உங்களை நான் ரொம்ப எல்லாம் தொல்லை பண்ணல.
கண்டிப்பாக உங்களுக்காக
எங்களுக்காக ஒரே ஒரு பென்சில் டிராயிங் நீங்க பண்ணி தரணும். ஓகே?
கண்டிப்பாக உங்களுக்காக வந்து என்னோட இன்ட்ரெஸ்ட் எடுத்து என் ஒய்ஃப் கூட பண்ணல, உங்க நிறைய கிளைண்ட்ஸ் பண்ண மாதிரி உங்களை அழகாக பண்ணி தரேன் நான்.
கண்டிப்பா? ஆ, ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
நம்பலாமா?
நம்பலாம்.
இப்போ கலைத்துறை வந்து ப்ரொஃபஷனா எடுத்துக்க எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முன் வராங்க?
நிறைய பேருக்கு வந்து ஆர்ட் மேலே நாலேஜ் இல்லை. இப்போ வந்து நீங்கள் நம்ம ஊரில் எடுத்துக்கோங்களேன், டேக் ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே டாக்டருக்கு இன்ஜினியருக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் வந்து ஆர்ட்டுக்கு இல்லை. ஏன்னா இது கூட டாக்டர் இன்ஜினியர் தான் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே வளர்த்திட்டாங்க. இதே இது நீங்கள் வெளியே கண்ட்ரிஸ், நான் நிறைய ஒரு நைன் கண்ட்ரிஸ் போயிருக்கேன். நீங்கள் எங்கே போனாலும் சரி, எந்த கண்ட்ரி போனாலுமே நீங்கள் மெடிக்கல் சீட் ஆகட்டும் இன்ஜினியரிங் சீட் ஆகட்டும் ஈஸியாக வாங்கிடலாம். ஒரு ஃபைன் ஆர்ட் இன்ஸ்டியூட் ஆகட்டும் ஒரு ஃபைன் ஆர்ட் காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது முடியவே முடியாது. டேக் ஃபார் எக்ஸாம்பிள், நான் என்னோட லாஸ்ட்டு ஃபேஸ்புக் பேஜில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். சைனாவில் ஒரு ஆர்ட் காலேஜ், அதில் வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் பீப்புள் வந்து ஆர்ட் காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் மட்டும் எழுதியிருக்காங்க. என்ன டெக்னாலஜி மாற மாற அது அட்வான்ஸ் லெவலாக போயிட்டு இருக்கு.
டிராயிங்ல ஆர்டிஸ்ட் அப்படின்னு வரும்போது ஒவ்வொருத்தங்களோட இன்ஸ்பிரேஷன் வந்து ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அப்படி உங்களோட இன்ஸ்பிரேஷன் யாரு? உங்களுக்கு யாரோட ஸ்டைல் ரொம்ப பிடிச்சிருந்தது?
இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்ட்ல வந்து நிறைய பீரியட்ஸ் இருக்குது. நம்ம இம்பீரியலிசம் ஆகட்டும், சரியலிசம் ஆகட்டும், கியூபிசம் ஆகட்டும், போஸ்ட் இம்பீரியலிசம் ஆகட்டும், டாடேயிசம் ஆகட்டும். ஸோ இப்போ இருக்க வரைக்கும் கான்டெம்பரரி பாப்அப் ஆர்ட் வரும்போது ஸோ ஒரு ஒரு பீரியட்ல பார்த்தீங்கன்னா ஆர்ட் ஸ்டைல்ஸ் வந்து வெரைட்டியாகவும் மாறிட்டே வரும். ஆர்டிஸ்டோட சை இது வந்து வெஸ்டர்ன் ஆர்டிஸ்டாக கேட்டகரி வரும், ரெண்டு உன்னன் டைப் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்டிஸ்டாக கேட்டகரி வரும். ஸோ அப்போ எனக்கு வந்து வெஸ்ட் இந்தியன் ஆர்டிஸ்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ராய் சௌத்ரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவரோட ஒர்க்ஸ். அஞ்சலி எல்லாமன் லேடி ஆர்டிஸ்டில் அஞ்சலி எல்லாமனில் பிடிக்கும். அதே வெஸ்டர்ன் ஆர்டிஸ்டில் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகுது பார்த்தீங்கன்னா சல்வடார் டாலியோட ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ஸ்பயராக இருக்கும். அவரோட ஒர்க்ஸ் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா சரியலிஸ்ட் ஒர்க்கு, ஒன்று ஒன்று க்ரியேட்டிவாக இருக்கும், நிறைய மீனிங்ஃபுல் இருக்கும். இப்போ ஆர்டிஸ்ட் வந்து அவங்களோட மைண்ட் செட்டில் வந்து வரைஞ்சிருப்பாங்க. அது நீங்கள் வந்து உங்கள் கண்ணில் பார்க்கும்போது ஒரு ஒருத்தவங்களோட பர்செப்ஷன் வந்து டிஃபர் ஆகும்.
யா, எக்ஸாக்ட்லி. எனக்கு இப்போதான் அன்பே சிவம் படத்தோட அந்த ஒரு சீன் ஞாபகம் வருது. அவர் வரைஞ்சிருப்பார் இல்லையா, சிவன், அப்புறம் கீழே அந்த நைன் ஒன் சிக்ஸ் அந்த காசு, அது எல்லாமே வந்து அழகா வரைஞ்சிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து டிஃப்ரெண்டா அந்த மாதிரி டிராயிங் ஏதாவது ட்ரை பண்ணிருக்கீங்களா? வேற ஒரு விஷயம் மக்களுக்கு வந்து சொசைட்டிக்கு ஏதாவது சொல்ல வரணும், இல்ல இன்டைரக்டா ஒரு மீனிங் இருக்கணும் அப்படின்ட்டு நீங்க ஏதாவது ஒரு பெயிண்டிங் அப்படி பண்ணிருக்கீங்களா?
ஸோ ரீசெண்டாக ஒரு லாஸ்ட் ஷோக்கு முன்னாடி ஷோ வந்து உமன் எம்பவர்மெண்ட் கான்செப்டில் வந்து ஒரு கான்டெம்பரரி ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு புரியல அந்த ஒர்க் எப்படி பண்ணுது, எப்படின்னு வந்து ஒரு அப்ஸ்ட்ராக்ட் பெயிண்டிங் ஆகட்டும் ஒரு கான்டெம்பரரி பெயிண்டிங் ஆகட்டும் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்க பார்க்கும்போது அவங்களோட கருத்து சொல்லியிருந்தாங்க, இந்த பெயிண்டிங்கில் வந்து இப்படி ஒரு விஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ என்றைக்குமே பெயிண்டிங்கோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க நம்ம இந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வந்து எவ்வளோ வருஷம் ஆகட்டும், தௌசண்ட் ஆகட்டும், டூ தௌசண்ட் இயர்ஸ் ஆகட்டும், அழியாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் தான்.
உங்களுக்கு ஓவியம் கத்து கொடுத்த குரு யாரு?
எனக்கு வந்து ஓவியம் கற்றுக் கொடுத்தது வந்து ஃபஸ்ட்டு என்னோட அப்பா மிஸ்டர் ரவிராஜ். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கூட இருக்க ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மிஸ்டர் முருகேசன். இவங்ககிட்ட இருந்தால் சின்ன வயசுலேருந்தே வந்து நம்ம ஆர்ட்டை கற்றுக்கிட்டேன். ஸோ எல்லாமே நம்ம வந்து அப்சர்வேஷன்லையும் நிறைய வந்து நிறைய பேர் பார்க்கும்போது நிறைய ஒர்க்கை பார்க்கும்போது தான் நம்ம நிறைய விஷயம் கற்றுக்க முடியும்.
இப்போ வர பட்டிங் ஆர்டிஸ்ட்க்கு நீங்க என்ன ஒரு சஜஷன் தருவீங்க? அவங்களுக்கான வாய்ப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு இப்போ?
பட்டிங் ஆர்டிஸ்ட்க்கு சொல்லி சொல்கிற அளவுக்கு எனக்கு இன்னும் வயசு இல்லை, அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை. எதில் நீங்கள் பண்ணுறீங்களோ ஃபோக்கஸாக இருங்க. ஃபோக்கஸை வந்து என்றைக்குமே விட்டுறாதீங்க. ஒர்க் பண்ணும்போது நீங்கள் ஒரு என்ன கன்ஸ்டன்ட்டுக்கு நிறைய ஒர்க் பாருங்கள், நிறைய ஸ்டைல்ஸ் பாருங்கள், நிறைய ஆர்டிஸ்டோட வியூஸ் பாருங்கள். பார்க்கும்போது தான் நம்மளுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். ஆர்ட்டில் வந்து நிறைய ஸ்கோப் இருக்குது, நிறைய பேருக்கு தெரியல அது விஷயமா. ஸோ வந்து என்றைக்குமே வந்து மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் ஸ்டைலை உங்கள் தனித்தன்மையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க.
ஸோ அவங்க எந்த மாதிரி அப்ரோச் பண்ணணும், எங்க போகணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நீ
திறமையான ஓவியம் வரையக்கூடிய ஆர்டிஸ்டாக இருந்தால் அவங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் கேலரி ஸ்பேஸ் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம்.
நீங்க எவ்வளோ அவார்ட்ஸ் இது வரைக்கும் வாங்கியிருக்கீங்க?
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு hundred to two hundred awards வாங்கியிருக்கேன் நான். எல்லாமே ஒரு ஒரு ஸ்டேட்டில் வந்து அவார்டு வாங்கியிருக்கேன். நம்ம ஊரில் ஒரு அவார்டு வந்து வாங்கணும்னு ரொம்ப நாளாக கனவு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்துட்டு டெப்டி சிஎம் கிட்டேயும் ஹோம் மினிஸ்டர் கிட்டேயும் ஒரு அவார்டு வாங்கியிருந்தேன், சித்திரமித்ரா அவார்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து டெப்டி சிஎம்ஏ வந்து பார்த்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. அது இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டோட கல்ச்சர் சீரீஸ் பண்ணியிருந்தேன், ஜல்லிக்கட்டு எடுத்து பண்ணியிருக்கும் போது அப்ரிஷியேட் பண்ணார் அந்த ஆந்திரா சிஎம்.
சூப்பருங்க, congratulations. So thank you so much. இவ்வளோ நேரம் நீங்க எங்களுக்காக உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. பட் thanks எல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி அந்த பெயிண்டிங் ஒன்று, அந்த டிராயிங், பெயிண்டிங் கூட வேணாங்க, அந்த பென்சில் ஸ்கெட்ச் எனக்காக பண்ணி தர முடியுமா?
கண்டிப்பாக.
Thank you so much Vigneshraj, இவ்வளோ நேரம் வந்து எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
First of all thanks Adithya channel. இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனல் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாதிரி யங் ஜென்ரேஷனுக்கு ஒரு வாய்ப்பாக கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. ப்ளஸ் ஆதித்யா டீம் மெம்பர்ஸ்க்கும் நன்றி. அது இல்லாமல் வந்து நிறைய பேர் வாய்ப்பு தேடிட்டு இருக்கவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்க சரியான பிளாட்ஃபார்ம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா எங்கள் லலித் கலா கஷேத்ராக்கு வாங்க, எங்கள் வெப்சைட்டை பாருங்கள், உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக அமையும். அது இல்லாமல் நாங்கள் வந்து நிறைய ஃபிசிக்கல் ஹேண்டிகேப்ஸ் ஆகட்டும், ஃபிசிக்கலி எபிலிட்டி பீப்புள்ஸ் ஆகட்டும், அவங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே கிளாஸ் டீச் பண்ணுறோம். ஸோ ஒரு ஆர்ட்டை வந்து ஒரு அவேர்னஸ் கேம்ப்பாக பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
So thank you so much இவ்வளோ நேரம் எங்கள் கூட வந்து பேசினதுக்கு, டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. உங்கள் கூட பேசினதுல எங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. அண்ட் எனக்கு பர்சனலாக ஒரு டிராயிங்கும் கிடைச்சிது. ஸோ ரொம்ப நன்றி Vigneshraj.
Thank you thank you so much.
Thank you. So அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு சூப்பரான கெஸ்டோட உங்களை சந்திக்க வரேன். நான் மகாலட்சுமி. பாய்.